இன்னைக்கு நம்ம ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிப்போம். ஜான் ஜெபராஜ் வந்து கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. கைது பண்ணு கைது பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள போய் விசாரிப்பாங்க. எல்லாம் நிறைய விசாரணை இருக்கு. அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து தனி விசாரணை பண்ணுவாங்க. அது தனி விசாரணை பண்ணி என்ன சூழ்ச்சி அது அப்படிங்கிறத எல்லாத்துலேயும் ஒரு கரெக்ட் பண்ணுவாங்க பண்ணுவாங்க நம்மளால அந்த பையனுக்காக நம்ம ஜான் ஜெபராஜுக்காக கண்டிப்பா ஜெபிக்கணும். ஊழியக்காரங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நிறைய பேர் திருச்சபைகள்ல ஊழியக்காரங்களுக்கு மத்தியில இன்னைக்கு விசுவாச மக்களுக்கு முறையில பெரிய பெரிய ஊழியக்காரங்க எல்லாமே பயன்படுத்தப்பட்ட ஊழியக்காரங்க எல்லாத்துக்கும் விரோதமா இன்னைக்கு பிரச்சனை காணப்பட்டு இருக்கு. அதில் நம்ம கண்டிப்பா நம்ம ஜெபிக்கணும். ஜெபம் பண்ணணும். சரியா? இந்த அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறப்பா. ரெண்டு பேர் மூணு பேர் நாமத்தை எங்க பிடிக்கும் மத்தியில இருக்குன்னு சொல்லிக்கங்கப்பா. அப்பா அந்த வேலையிலும் தகப்பனே ஸ்தோத்திர செலுத்துறப்பா. நல்லவரே, வல்லவரே, உயர்ந்தவரே, அடைக்கலமே, நம்பிக்கை, என் துருகமே, என் பலனாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திர செலுத்துற தகப்பனே. வான சிங்காசனம் பூமி பார்த்து தேவன், இந்த வேலையிலும் விசாமத்தை எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஜான் ஜெபராஜ் இந்த கரத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே அவங்களை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திர செலுத்துறையா. வெளியே அந்த பையன் வந்ததாப்பா அந்த விசாரணையில எல்லாம் தெரியப்படுற ராஜா. ஆண்டவரே அந்த பையனை தேவகரத்துல போட்டு நான் ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா இடத்துலயும் என் மகனை தேவகரம் பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. எது செய்யறதுன்னு தகப்பனே நான் கர்த்தாவே ஸ்தோத்திர, நன்மைக்காக நீங்க செய்வீங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், இது உருவா உருவாக்குவீங்க தகப்பனே ஸ்தோத்திரப்பா. உங்களுடைய பிள்ளைகளை நேசிக்கிறதுனால அன்னே அதிகமான பாடலை கொடுத்தீங்க. எல்லா சபையிலையும் பாடல் படிக்க கிருபை கொடுத்தீங்க ராஜா. இன்னும் தகப்பனே ஆகாத காரியம் அது மகன்கிட்ட இருந்ததப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரம், யாரையும் மதிக்காதபடி கர்த்தாவே தலையில முடி வெட்டி இருக்குதோ அதுவே தகப்பனே ஸ்தோத்திரம், யானை கனப்படுத்தாதபடி எல்லாத்துலயும் திட்ட ஆரம்பிச்சாங்க தகப்பனே. இந்த காரியத்தில் உங்களுடைய மகனை முழுமையாக ஒரு விடுதலை கொடுக்க வேண்டுமானால் கர்த்தாவே சில நேரம் ஒரு யோனாவை தகப்பனே ஒரு நடு சமுத்திரம் தள்ளி வச்சு பாடம் நடத்துனீங்கப்பா. அதே போல கர்த்தாவே இந்த நாளையிலும் உங்களுடைய மகனுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்குவீர் கர்த்தாவே. நாங்கள் தகப்பனே எந்த பிள்ளைகளையும் நியாயம் செய்யறதுக்கு நாங்க தகுதி இல்லை தகப்பனே. ஒரு அன்பு பிள்ளை என் தகப்பனுடைய கருத்துல ஜெபிக்கிறேன் ஐயா. ஜான் ஜெபராஜ் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. உடைய பிள்ளை நீர் பலப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம். பலன் கொடுங்கப்பா, பிள்ளைக்கு பலன் கொடுங்கப்பா. நீர் பலன் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்கப்பா. உடைய பிள்ளையோட நீங்க பேசிக்கிட்டு தான் இருப்பீங்கப்பா. தகப்பனே எங்களுக்கு நல்லா தெரியும்ப்பா. உங்க பிள்ளை நீங்க தனியா விட மாட்டீங்க தகப்பனே. யோசேப்பு தகப்பனே சிறைச்சாலையில இருக்கும்போது யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் நாங்கள் பாக்குறோம் ஐயா. உடைய பிள்ளையோடு நீங்க இருக்கிறீங்க, அதுக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம், தகப்பனே ஸ்தோத்திரம். எல்லாம் மாயமான காரியங்கள்லாம் இயேசு அந்த செயலிழந்து போகட்டும் நாங்க ஜெபிக்கிறேன் ஐயா. ஐயா மனிதனை போடுகிற எல்லா திட்டமும் இயேசு அந்த செயலிழந்து போவதாக நாங்க ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. உடைய பிள்ளையை கர்த்தர் புடமிட்டு பிள்ளை நீர் உருவாக்கி நீர் கொண்டு வர போற கிருபைக்காக நன்றிப்பா. உடைய பிள்ளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் எந்த இடத்துலயும் சோர்ந்து போகாதபடி கர்த்தாவே பிள்ளை தைரியமா இருக்க தேவன் பலன் கொடுத்து பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்யுங்கப்பா. அவங்க மனைவிக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அவங்களுக்கு கொடுத்த அந்த மகனுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. பிள்ளைகளை கர்த்தர் பலத்த கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பிள்ளைகளை வேலி அடிச்சு பாதுகாத்துக்கோங்கப்பா. எங்க இருந்தாலும் உடைய பிள்ளைகளோட நீர் இருக்கிறீர், அது உமக்கு நன்றி சொல்றேன் ஏசப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம். எங்க ஜெபத்துக்கு நீர் ஜெயம் கொடுக்கறதுக்காக நன்றிப்பா. நாங்க ஜெபிக்கிற ஜெபம் வீண் போகாதப்பா. ஜெயம் தருகிறதுக்காக நன்றிப்பா. உடைய பிள்ளை பலப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். ஆவியான பிள்ளை ஆளுகை செய்யுங்க. சான் ஜெபரத்தை பரிசுத்தாவினர் ஆளுகை செய்யுங்க, ஆளுகை செய்யுங்க. இந்த ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்குறேன்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரம். எந்த மனுஷ சக்தியிலும் உள்ள செயல்படாதபடி மனுஷ சக்தியில ஏசு வந்து செயலிழந்து போகட்டியா, செயலிழந்து போகட்டியா, செயலிழந்து போகட்டியா. பணங்கள் தகப்பனே சோத்திர சோத்திர சோத்திரையா. ஆண்டவரே முந்தி நின்று நிக்காதபடி தகப்பனே கர்த்தாவே எல்லாத்தையும் செயலிழந்து போக பண்ணுங்க. உங்க வல்லமை வெளிப்படட்டும், உங்க வல்லமை வெளிப்படட்டியா. உமக்கு முன்பாக யாரும் நிக்க முடியாதப்பா. கர்த்தருக்கு முன்பாக ஒருத்தருமே நிக்க முடியாதப்பா. கர்த்தரை பலத்த கருத்துல ஒப்பு கொடுக்குறேன். பொறுப்படுத்துக்களும் பரிசுத்தப்படுத்தும் ஆசீர்வதி ஜெபத்தை கிடைச்ச என்ன திடீர்னு கோடி சோத்திரம். நாம் மாத்திரம் மேசி நான் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். திருச்சபைக்காக ஜெபிப்போம். மக்கள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். இந்த இன்னொருத்தவங்க வந்து ஏதோ ஒரு பேர், எனக்கு பேர் வரமாட்டேங்க, பச்சாவா எப்படி பச்சான்னு ஒரு பேர் இருந்துச்சு. அவங்களும் பெரிய ஊழியக்காரங்க. அந்த சபை நிறைஞ்சு வழிஞ்சிருக்கு. அவங்களையும் அவங்க ஏதோ ஏதோ எப்பவுமோ எப்போ பாவம் செஞ்சாங்களா அதுல என்னன்னு தெரியல. அவங்க வந்து அவங்களையும் சிறையில போட்டிருக்காங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளையும் அந்த சிறைக்குள்ள போனாலும் சீக்கிரமா வீட்டுக்கு வருவாங்க. இது அவங்க ஊழியத்தை செய்ய முடியாது. தயவு செஞ்சு ஜெபிப்போம். எல்லா ஊழியக்காரங்களுக்காக ஜெபிப்போம். ஊழியக்காரங்க பரிசுத்தமா வாழணும், கர்த்தருக்கு பயந்து வாழணும், அவங்களோட முன் வச்சு நடக்கணும். அதுக்காக ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ராஜாவே. அப்பா இந்த வேளையில ஏசப்பா, ஏசப்பா எங்களுடைய இருதயத்தை நாங்க உங்க சமூகத்துல தாழ்த்துகிறோம் ராஜாவே. எங்களுடைய இருதயத்தை வெறுமையாக்குகிறோம் ராஜாவே. ஏசப்பா நாங்க ஒன்றுமில்லை ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா நீங்க தான் கிரியை செய்யணும் ராஜாவே. அப்பா எங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே. ஏசப்பா எங்களுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிங்க ராஜாவே. அப்பா இரண்டு பேராவது மூன்று பேராவது நாமத்தினால் எங்க கூடினால் அங்க வருவேன்னு சொன்ன தெய்வமே அப்பா, நாங்க ரெண்டு பேரும் இணைந்து ராஜாவே ஏசப்பா உம்முடைய ஊழியக்காரர்களுக்காய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா ஊழியக்காரர்களை ஏசப்பா நீ தெரிந்து கொண்டிருக்கிறீங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா அந்த ஊழிய கனமான ஊழியத்துக்கு ஏசப்பா நீங்க தெரிந்து கொண்ட உங்களுடைய பிள்ளைகளை ஏசப்பா நீங்களே கைட் பண்ணி நடத்துங்கப்பா. ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா ஒவ்வொரு ஊழியம் செய்யற பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க உங்க கரத்தினால வழி நடத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா அவங்க என்ன ஒரு தேவைக்குனாலும் ஏசப்பா மனுஷங்க கிட்ட கையேந்தாத நிலைமை ஏசப்பா அவங்களுக்கு வராதபடி ஏசப்பா அவங்க உண்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க கிருபை செய்யுங்கப்பா. நீரே அவர்களை போஷித்து வழி நடத்துவீராக ராஜாவே. ஏசப்பா ஏசப்பா ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் இந்த நாட்கள பரிசுத்தமா இருக்கணும்ப்பா. பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் ஏசப்பா. ஏசப்பா பரிசுத்தவான்களாய் மாற்றுங்கப்பா. ஆலயத்துல ஆற்றல நிக்கிற ஏசப்பா போதகர்மார்கள் பரிசுத்தமா இருக்கணும் ராஜாவே. ஊழியம் செய்கிறவர்கள் அப்பா பலிபீடத்துல நிற்கும் போது ஏசப்பா பரிசுத்தமா இருக்கணும்ப்பா. சேனைகளின் கர்த்தர் நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரப்பா.
பயப்படுங்கப்பா.
உம்மை போல மாற்றுங்கப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் உங்களை போல மாற்றுங்கப்பா. கரைத்திரை அற்றவர்களாய் மாசற்றவர்களாய் மாற்றுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா, அவர்கள் மேய்ப்பனாய் இருந்து ஏசப்பா கைட் பண்ணணும் ஏசப்பா. விசுவாச பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரியான ஒரு ஏசப்பா ஊழியம் செய்கிறவர்களை மாதிரி அவர்களுடைய வாழ்க்கை ஏசப்பா உம்மை போல மாற்றுங்க, உம்மை போல மாற்றுங்கப்பா. ஆவின் கனிகள் காணப்படணும் ஏசப்பா. ஏசப்பா உம்மை போல மாற்றுங்க, உம்முடைய குணங்கள் காணப்படணும் ராஜாவே. ஏசப்பா பரிசுத்த அன்பு, சந்தோஷம், சமாதானம் பண்ணுகிறவர்களாய் காணப்படணும் ராஜாவே. சண்டையிடாதவர்களாய் காணப்படணும் ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை மனம் இறங்குங்க ராஜாவே, மனம் இறங்குங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா பிசாசு ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் கர்ச்சிக்கிற சிங்கம் போல நின்றாலும் ஏசப்பா பரிசுத்த ஆவியானவரே கொடியேற்றுவீராக ராஜாவே.
ஆமென். ஆமென்.
அப்பா அவனை பிசாச ஏசப்பா அவர்கள் கால்களை ஏசப்பா கால்களிலால் ஏசப்பா மிதிக்கிறதுக்கு வல்லமை தாங்க ராஜாவே. உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு ஏசப்பா ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே.
ஆமென் ராஜா. ஷடலபரீகா வர்சலபரீகபா. ஆண்டவரே, ஜெபத்தை ஜெயித்தாங்கப்பா. ஆமென்.
ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க.
ஆமென்.
ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்குள்ள ஒரு எழுப்புதல் அக்கினிய போடுங்க, போடுங்க, போடுங்க ஏசப்பா.
வல்லமை வெளிப்படுங்கய்யா. பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா.
ஏசப்பா திருச்சபையில எழுப்புதல் அக்கினிய போடுங்க ராஜாவே.
பாதுகாத்து
பற்றி பிடிக்கட்டும்பா.
ஓடுவான் கிடையாது. திருச்சபைக்கு விரோதமாய் செயல்படுற சக்திகளை கண்டு ஜெபிக்கிறேன்.
உலகெங்கில இருக்கிற எல்லா சபைகள், திருச்சபைகள்ல எல்லா சபைகளிலும் ஏசப்பா எல்லா சபைகளும் எழுப்புதல் அக்கினிய போடுங்க ராஜாவே.
ஆமென். பூமியில காணப்படுற எல்லா பிரச்சனையும் மறையட்டும் அப்பா.
அப்பா பற்றி பிடிக்கட்டும்பா ஏசப்பா. எல்லா பிரிவினை ஆவிகள் ஏசப்போட நாமத்தினால அக்கில சுட்டரிக்கப்பட்டு போவதாக ராஜாவே.
சாத்தானுக்கு அழிக்கப்பட பிசாசு செயல் ஜெபிக்கிறேன்.
அப்பா சபையில ராஜாவே எல்லா ஜனங்களும் ஒரு மனதோடு ஏசப்பா ஒரே தெய்வத்தை வணங்க வந்திருக்காங்கப்பா.
ஆண்டவர் அக்கினியை போடும் ஆண்டவரே, எழுப்புற அக்கினியை போடுங்கப்பா.
எல்லாரும் ஒரு மனதோடு கூட வர கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
எல்லா பிரிவினையும் எல்லாமே ஏசப்பா அகற்றி போடுங்க ராஜாவே.
ஆமென்.
ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே.
ஸ்தோத்திரியா, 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 ஸ்தோத்திரியா.
ஊழியக்காரர்களுடைய ஏசப்பா தனிப்பட்ட வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்துங்க தெய்வமே.
ஆமென்.
அப்பா சிறைச்சாலையில் இருக்கிற ஊழியக்காரர்கள்லாம் ஏசப்பா மீண்டும் வெளியே வரணும் ராஜாவே.
ஊழியத்தை செய்யப்பா.
அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த மறுபடியுமாய் வெளியே வரணும் ராஜாவே.
ஊழியத்தை செய்ய பயத்தோடு
அவங்களுடைய குற்றங்கள் குறைகளை உணர்வு அடைஞ்சு ஏசப்பா அவங்க பாவத்தெல்லாம் உங்ககிட்ட அறிக்கையிட்டு ஏசப்பா மனம் திரும்பி ஏசப்பா மறுபடியும் அவங்களை எழுப்பி நிறுத்துங்கப்பா.
ஆமென். சாட்சிக்கு வெளியே கொண்டு வாங்கப்பா.
எப்படி பின்மாற்றம் அடைந்த பேதுருவை நீங்க மறுபடியுமா ஏசப்பா கரையில தேடி வந்தீங்களே ராஜாவே, மறுபடியுமா மனுஷரை பிடிக்கிற மனுஷனாய் மாற்றுனீங்களேப்பா.
ஆமென். தேடி வந்தீங்களப்பா.
ஏசப்பா என் தகப்பனை விழுந்து கிடக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்கள் மேலையும் ஏசப்பா அவனுடைய பரிசுத்த ஆவியை ஊற்றி ஏசப்பா உணர்வுள்ள இருதயத்தை தந்து ஏசப்பா பரிசுத்தமா எழும்பி நின்று ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஏசப்பா, ஆண்டவரே. ஆமென்.
ஏசப்பா உலகத்தார் பார்த்து கொண்டு இருக்காங்கப்பா. ஏசப்பா ஊழியக்கார பிள்ளைங்க சாட்சியின் வாழ்க்கை காணப்படணும்ப்பா. ஏசப்பா எல்லாரும் இடத்துல அன்பா இருக்கணும், பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது ஏசப்பா. ஏசப்பா உம்முடைய குணநலங்கள் காணப்படணும், நன்மை செய்கிறவர்களாய் மாறணும் ஏசப்பா. செல்பிஷா இருக்க கூடாது ஏசப்பா. எல்லா ஆவியின் கனிகளும் காணப்படணும் தெய்வமே.
ரைட்டு, ரைட்டு,
அப்பா உம்மை போல மாற்றுங்க, உம்மை போல மாற்றுங்க.
வெளியே கொண்டு உன்னால முடியும் ராஜா.
எல்லா ஊழியக்காரர்களையும் போதகர்களையும் உம்மை போல மாற்றுங்க.
பேதுருவை வெளியே கொண்டு வந்து ஏசப்பா.
சிறைச்சாலையில இருக்கிறவங்களெல்லாம் கர்த்தர் விடுதலை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா பவுலை விடுதலை செய்தீரே ராஜாவே.
ஏசப்பா, பேதுரு வெளியே கொண்டு வந்தீங்களே ஏசப்பா.
அப்பா தேவதூர் அனுப்பி உங்களுடைய பிள்ளைகளை ஏசப்பா வெளியே கொண்டு வாங்க ராஜாவே.
சபையார் ஊக்கமா ஜெபிக்கும் ஜெபிக்க கொண்டு.
அப்பா ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்,
உங்களுடைய கிருபையின் கரத்தினால மனம் இறங்கி மனம் இறங்கி விடுதலை கொண்டு தாங்க ஏசப்பா. உங்களுடைய ஊழியக்காரர்களுக்கு விடுதலை தாங்க ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா என் தகப்பனை பாடுகளை சகிக்கிறதுக்கு பலனை தாங்க ராஜாவே.
ஆமென்.
பரிசுத்தவான்கள்னா பாடுகள் சகிக்கணும் ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை அப்பா ஊழியக்காரர்களை அறிந்து கொண்டு ஏசப்பா செயல்பட கிருபை செய்யுங்கப்பா. பாடுகளை சகிக்கிறவர்களாய் மாற்றி தாங்கப்பா. ஆசீர்வாதத்தை மட்டுமே நோக்கி போகாமல் ஏசப்பா பாடுகளை அனுபவிக்கிறவர்களாய் மாற்றி தாங்கப்பா. கள்ள போதகர்களை ஏசப்பா நீங்க ரட்சித்து தாங்கப்பா. ஏசப்பா வேதத்தை புரட்டுறாங்க, சினிமா பாட்டு பாடுறாங்கப்பா. ஏசப்பா மனம் இறங்குங்கப்பா.
இறங்குங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா.
இவர்களுக்காக நீ ரத்தம் சிந்தினீரே ராஜாவே. இவங்களுடைய பெரிய பாவங்களை கர்த்தர் தயவாய் மன்னித்தருள்வீராகப்பா. இவர்கள் நிமித்தமா ஏசப்பா திருச்சபைக்கு வருகிற ஆத்துமாக்கள் கெட்டு போகிறது ராஜாவே.
ஆமென். சபைகள் வஞ்சிக்கப்பட
ஏசப்பா ரட்சித்து தாங்க, உணர்வடைய கிருபை செய்யுங்கப்பா. ஆவியானவர் பேசுங்க, உணர்வை தாங்க ராஜாவே. பாவத்தை விட்டு விலகிற உணர்வை தாங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா கள்ள போதகத்தை ஏசப்பா நம்ம பண்றோம்னு அவங்களுக்கு உணர்வை தாங்க ராஜாவே.
கொடுங்க ஏசப்பா.
அப்பா உணர்வை தாங்க ஏசப்பா. உங்க தயவுள்ள கரத்தினால, உங்க தயவுள்ள கரத்தினால அப்பா எங்க ஜபத்துக்கு கர்த்தரே பதிலை தருவீராகப்பா. ஏசப்பா இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கப்படுகிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதிலை தருகிற தெய்வமே அப்பா மனம் இறங்கி பதிலை தாங்க ஏசப்பா. என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா.
ஆமென் அப்பா.
துக்கத்துல இருக்கிற எல்லா விசுவாச பிள்ளைகளுக்கும் சந்தோஷத்தை தாங்கப்பா ஏசப்பா. பலவீனமா ஏசப்பா வீட்லயும் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பலனை தாங்க தெய்வமே அப்பா. மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. ஏசப்பா உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் நீக்கி போடுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா அவங்க சோர்ந்து போகாதபடி அவங்களுக்கு ஏசப்பா அவங்களோடு நீங்க பேசுங்க ராஜாவே. ஒவ்வொரு விசுவாச பிள்ளைங்களோட தேவைகளை கர்த்தர் சந்திங்கப்பா.
ஆமென்,
கடன் பாரத்தெல்லாம் நீக்கி போடுங்க ராஜாவே. ஏசப்பா திருச்சபைக்கு வருகிற ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக கூடாதுப்பா.
ஆமென்,
உம்முடைய சமூகத்துல இருந்து வந்து வடிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட கண்ணீருக்கும் பதிலை தாங்க ராஜாவே. மனம் இறங்குங்க தெய்வமே அப்பா. ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைங்களையும் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அவங்க குடும்பங்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா பிரிந்து கிடக்கிற எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் சேர்த்தருளுவீராக ராஜாவே. அப்பா மனம் இறங்கி கர்த்தரே அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக ராஜாவே.
ஆமென்,
அப்பா ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஏசப்பா உலகத்துக்கு முன்பாக சாட்சியா இருக்க கிருபை செய்யுங்க. எல்லா காரியங்களையும் கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுக்கிற நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். நாம கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஊழியக்காரங்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோம், ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோம். நிறைய ஊழியக்காரங்களுக்கு வந்து பயமே இல்லாம சினிமா பாட்டை படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோம். கர்த்தர் ஜெபத்திலே கேட்டார். அல்லேலூயா.
ஆமென்.
விக்கிரகத்தை அடிக்கப்பட்டவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டா.
விக்கிரங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற மக்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். கண்களை மூடி ஜெபிப்பேன். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறையா. வெளியில் கர்த்தருடைய கரத்தில எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குறையா. விக்கிரத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசப்பாவுடைய கரத்துல வைக்கிறையா. கர்த்தர் உங்களை ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ரட்சித்து தாங்க ஏசப்பா. மாம்சமான யாவருமே ஆவியை ஊற்றுவேன்னு என்று சொன்னீரப்பா. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் வருவார்னு சொன்னீரப்பா. ஸ்தோத்திரப்பா. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள் என்று சொன்னீரப்பா. இந்த பூமியின் எல்லை முழுவதற்கு மக்கள் உம்மை நோக்கி பார்க்கணும் தகப்பனே, பார்க்கணும் ஐயா. உம்மை நோக்கி பார்த்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளட்டியா. உம்முடைய கருத்துல போடுக்கிறப்பா. விக்கிரங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற மக்களெல்லாம் என் கர்த்தர் ரட்சித்து தரும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தேவன் இல்லைன்றும் அதிகரை சொல்லி தருகிறான்னு வேதத்துல பாக்குறையா. ஐயா, இப்படி போட்டு சொல்லுகிற மக்களெல்லாம் நீ ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா ஐயா. சோத்திரப்பா. அந்த இருளுக்குள்ள இருக்கிற மக்கள் உடைய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பாக்குறையா. கார் இருளுக்குள்ள இருக்கிற மக்கள் உடைய வெளிச்சத்தை பார்க்கட்டும் ஐயா, பார்க்கட்டும் ஐயா. அவர்கள் உடைய பிள்ளைகளை மாறட்டையா. கர்த்தர் கிருபையா இறங்கி ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறியா. ரட்சியும் ஆண்டவரே, கிருபையா இறங்குப்பா, ஈவாய் இறங்குங்கப்பா. ஆண்டவரே, விக்கிரத்தை விடுதலை சிக்கிக்கிற எல்லா பிள்ளைகளும் ரத்தத்தினால் விடுதலை பண்ணி பரிசுத்தப்படுத்தி கர்த்தர் ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல போடுகிறேன். அந்த ஜெபங்களை தந்ததுக்காக ஸ்தோத்திரமா. ஜெபத்தை இங்க கேட்டதுக்காக ஸ்தோத்திரமா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துவோம். இவரு எல்லா துதி கனமுமே கர்த்தருக்கு செலுத்துறேன். சொன்ன பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே சாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.